Hi from KGS TEX Ilampillai. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா நீதா அம்பானி டிஷ்யூ சாஃப்ட் பனாரசி சேரீஸுங்க. நிறைய கஸ்டமர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, வீடியோ போடாமையே சேரீ சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. வர வர சேரீ சோல்ட் அவுட் ஆகிட்டே இருந்தது. இப்போ தான் சேரீ ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். திரும்ப வந்த உடனே உங்களுக்கு கஸ்டமருக்காக வீடியோ போட்டிருக்கோம். இப்போ தான் நம்ம வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அனைத்தும் உங்களுக்கு வரும். கீழே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கு. குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா சேரீயோட open picture, video, model video எல்லாமே வந்து உங்களுக்கு டெய்லியுமே அப்டேட் ஆகுங்க. புது புது டிசைன் வர வர உங்களுக்கு குரூப்பில் அப்டேட் கொடுப்போம். டெய்லியுமே நீங்கள் பார்த்துக்கலாம். வித் பாருங்க, இது முந்தைய டிசைன். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிளைனில் வந்துருங்க. ப்ளவுஸ்லேயுமே டிசைன்ஸ் இருக்கும். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் டிசைன்ஸ் வரும். சேரீ ஃபுல்லுமே இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற சரிங்க. இது வர வர சோல்ட் அவுட் ஆகிட்டு இருக்கு. கஸ்டமர் நீங்கள் கேட்டுகிட்டே இருந்ததுனால திரும்ப ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். கீழே இருக்கிற நம்ம நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்கள் சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம்.
எதுலப்பா?